அடுத்து என்னன்னு கேட்டனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் ஒருவர் மன் அத்தா காஹினன் வ சத்தக, யார் ஒருவன் வந்து ஒரு குறி குறிப்பாக்குறவனிடமும் சூனியக்காரரிடம் சென்று பிமா யகூலு ஃபகது பரிய, அவன் சொல்வதை வ சத்தக்கு உண்மை என்று நம்புகிறானோ மிம்மா அன்சல அலா முஹம்மதின். நல்ல கவனமா கேளுங்க, அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ். யார் ஒருவன் இந்த மாதிரி சூனியக்காரன் குறிக்காரனிடம் சொல்லி அவன் சொல்றதை உண்மைன்னு நம்பணும். அப்படியா, நாளைக்கு தான் வியாபாரம் பண்ணணுமா? ஆ சரி, இன்னாரால தான் உன் பொண்டாட்டி ஒன்னை விட்டு பிரிஞ்சு போனா. இவன் என்ன செய்வான்னா, பொண்டாட்டி பிரிஞ்சு போனாங்கிறத மட்டும் சொல்ல மாட்டான், ஒருத்தன் மேல பழிய போட்டு விட்டுருவான். உங்க அம்மாவால தான் வந்ததுன்றுவான், உங்க அப்பாவால தான் வந்ததுன்றுவான், உங்க சின்னம்மால தான் வந்ததுன்றுவான். குடும்பத்துல யாரையாவது இழுத்து போடணும்ல, இழுத்து போட்டா தான் என்ன ஆகும், குடும்பத்துக்குள்ள பத்திக்கிட்டு எரியும். அப்ப இந்த மாதிரி ஒண்ணு போட்டுருவான். அப்ப இதை யார் ஒருவன் உண்மை என்று நம்புகிறானோ அன்சல அலா முகமதின், முகமதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை விட்டு அவன் வெளியாகி விட்டான். இதை நம்பினாலே முடிஞ்சு போச்சு. எப்படிப்பட்ட ஹதீஸ்ன்னு பாத்துக்கிறீங்க. அப்ப இப்படியெல்லாம் சூனியத்துக்கு எதிராக கடும் சொற்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள் என்றால், அப்ப எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்க முடியும்? எப்படி சூனிய ஹதீஸ் வரும்? எப்படி சூனியத்தை உலமா மக்கள் நம்புறாங்க? அறிஞர்கள் எப்படி நம்பி மக்களை மடையர்களாக ஆக்குறாங்க? நீங்களும் இதை நம்புங்கன்னு எப்படி சொல்றாங்க? எப்படி சொல்ல முடியும்? அதாவது சொல்ல முடியாதுன்னா, இன்னைக்கு பாலஸ்தீனத்துல இன்னைக்கு வரைக்கும் வன்முறை நடக்குது. யூதன் தான் லாபி, அந்த யூதன் தான் நபிகள் நாயகத்துக்கு சூனியத்தை வச்சான். எதுல? முடியிலையும் அந்த அந்த இலையிலையும் சீப்புலையும், சீப்பா முடியா, இன்னொன்னு என்னது, அந்த பேரிச்சம்பழத்துடைய கொலை, அந்த பாலை, இதை வந்து கிணத்துக்கு அடியில, கிணத்துக்கு உள்ள கிடந்துச்சான், உள்ள இருந்து எடுத்து எடுத்து இப்படி போட்டாங்களாம், எவ்வளோ முடிச்சுலாம் கிடந்துச்சான் இப்படின்னு சொல்லப்படுத. இன்னைக்கு பாலஸ்தீனத்துல வந்து முஸ்லீம்களை குண்டு போட்டு அழிக்கிறான் அப்பாவி மக்களை, இந்த அயோக்கியன். இப்போ அவன் என்ன செய்யணும்? நான் உங்க தூதருக்கே சூனியம் வச்சிருக்கேன், பாலஸ்தீனத்துல நான் ஏன் குண்டு போடா, இன்னும் போடுறேன், ஒரு ஒரு சின்ன சூனியத்தை செய்யறேன், எல்லாரும் சாவுங்கடா பைத்திய, அப்படி சேர்ந்துடலாம்ல, ஈஸியாயிரும்ல, அப்படி சேர்ந்துடலாம்ல. இருக்கிற முஸ்லீம் சூனியம் செய்யறான், பக்கத்துல தான் இருக்கான், அப்படி அப்படி ஒன்றும் செய்ய மாட்டிருக்கானே, அப்படி கூட செய்யல. எத்தனை பேரையோ சூனியம் செய்யறேன்னா அவன் ஒரு இறை தூதருக்கு வச்சான்னு சொல்லி சொல்ற. இன்னைக்கு செய்யி, இன்னைக்கு வச்சு காட்டு, இன்னைக்கு தான் அழகு உன்னுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்கு. பாலஸ்தீனுடைய பிடி தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உன் கையில தானே இருக்கு. ஒரு முடியை வெட்டலாம், கொல்லவே செய்யற, பொம்பளையை பிடிச்சி தள்ளி விடுற, குழந்தைய கொல்ற, உனக்கு முடியும் சீப்பும் ட்ரெஸ்ஸும் கிடைக்கிறது பெரிய விஷயமா? பித்தலாட்டக்காரன்.